நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam தமிழாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸ் பாடம், இதனை தொடர்ந்து ஜியாகிரபி, சோ இந்த பாடப்பிரிவிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக study material, question bank so நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல குறிப்பாக ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு நிறைவேற வேண்டும், அவர்களுடைய லட்சியத்தை அவர்கள் எட்டி பிடிக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு புக்காவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ நிறைய ஆசிரியருடைய கோரிக்கையை ஏற்று வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப்பும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த பிடிஎஃபினுடைய சாம்பிள் ஒவ்வொரு பாடமா நம்ம பார்க்க போறோம். அதுல இன்றைய தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்துல யூனிட் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடியதை ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம் இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு. இது போக இருபதாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஒன் மந்த்ல இந்த இருபதாயிரம் கொஸ்டினோட ப்ராசஸ் முடிஞ்சிடும். டோட்டலா ஐம்பதாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐம்பதாயிரம் கொஸ்டினுமே வந்து நாலு ஆப்ஷனோட உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம டிஆர்பி தரத்துல எடுத்திருக்கோம். ஸோ நான் இந்த பாடத்தை ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டேன், நான் பத்து யூனிட்டும் தரவா இருக்கிறேங்கிற நம்மளை செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த கொஸ்டின் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அந்த பத்து யூனிட் பத்து யூனிட்ல என்னென்ன கண்டென்ட் நம்ம கொடுத்திருக்கோம், ஒவ்வொரு கண்டென்ட்லயும் எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு, என்ன பேட்டர்ன்ல நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கிறோம் அங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த பிடிஎஃப் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பத்து பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்கணும். பத்து யூனிட்டுக்கு பத்து பிடிஎஃப் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த பிடிஎஃப் ஓட அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ பிடிஎஃப்ல போயிடலாம். ஸோ முதல் பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஒண்ணுக்கு கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. சரிங்களா? நானூற்று ஐம்பத்தி ஏழு பக்கங்கள் இந்த யூனிட் ஒண்ணுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பொருளடக்கம் கொடுத்திருக்கிறோம். ஸோ இந்திய வரலாற்று ஆதாரங்கள், சிந்துவெளி நாகரிகம், பழைய கற்காலம் முதல் அரேபியர்கள் வருகை வரைக்கும், வேத காலம், ஆஹ் வேத காலத்தையே நம்ம ரெண்டு பகுதியா போட்டு கொடுத்திருக்கோம். அடுத்து புத்தம் சமணம் சொல்லி ஒவ்வொரு டாபிக் வைஸா அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், கடைசியில பள்ளி பாட புத்தகத்தினுடைய வினாக்களும் நம்ம இந்த யூனிட் ஒன்ல என்னென்ன வருது அதையும் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒன் லைனர் கொஸ்டின்ஸும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல கடைசியில ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு வினாக்கள் நானூற்றி ஐம்பத்தி ஏழு பக்கங்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஒண்ணுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே இது யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் யூனிட் டூக்கான பிடிஎஃப் நம்ம பார்க்கிறோம். ஐநூற்று பதினைந்து பக்கங்களை உடையது. யூனிட் டூக்கான நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய வினாவிடை ஐநூற்று பதினைந்து வினாக்களாக கொடுத்திருக்கிறோம். சோ டெல்லி சுல்தானியம், அடிமை, துக்ளக், சையது வம்சம், குப்தர்கள். சோ ஒவ்வொன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம இந்த பகுதியில என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். சோ பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்களும் நம்ம கொடுத்திருக்கோம். சோ அதே மாதிரி முக்கியமான ஆண்டுகள் அதையுமே கடைசியில் நம்ம தொகுத்து கொடுத்திருக்கோம். ஒன் லைனர் கொடுத்திருக்கோம். டோட்டலா மூவாயிரத்தி பதினான்கு வினாக்கள் ஆனது இந்த யூனிட் டூக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன் லைனர் இம்பார்ட்டன்ட் இயர்ஸ். இந்த யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன்ல இருக்கக்கூடிய இயர்ஸையும் யூனிட் டூல இருக்கக்கூடிய இயர்ஸையும் மிங்கிள் பண்ணி நம்ம கொடுத்திருப்போம். இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய இயரையும் இந்த இடத்துல நம்ம யூனிட் டூக்கு கொடுத்திருக்கிறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூக்கானது மூவாயிரத்தி பதினான்கு வினாக்கள் ஐநூற்றி பதினைந்து பக்கங்களை உடையதாக. யூனிட் த்ரீ இதை வந்து பார்க்கின்ற பட்சத்துல நம்ம டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இதையுமே ஒவ்வொரு பிரபுக்கள், அது மாதிரி இந்திய தேசிய இயக்கம் எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி ஆயிரத்தி எண்ணூற்று பதினேழு வினாக்கள் ஒன்லைனர் பள்ளி பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய தகவல்கள் ஒரு நானூறு கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று பதினேழு. சரிங்களா? ஒவ்வொரு கொஸ்டின் முடிஞ்சோடையும் கடைசியில் ஆர்ட்ஸ் அந்த கான்செப்ட்ல இந்த கொஸ்டின் பேங்க் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இது யூனிட் த்ரீக்கு முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்று பக்கங்கள் உள்ளே பகுதி. ஸோ இது யூனிட் த்ரீக்கு. அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது நானூற்று பனிரெண்டு பக்கங்களை உடையது. சரிங்களா? நானூற்றி பனிரெண்டு பக்கங்களாக நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்திய சுதந்திரத்தை பற்றிய தகவல்களாக கொடுத்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வினாக்கள் ஒன்லைனர் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெயினா கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஸோ இதை நீங்க ஆசிரியர்கள் குழுமையாக பயன்படுத்திக்கலாம்.
நானூற்றி பன்னிரெண்டு பக்கங்கள். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷனோட ஒவ்வொரு கொஸ்டின் முடிஞ்சோடனே நம்ம ஆன்சர் இதுல என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது யூனிட் நான்கிற்கு. யூனிட் அஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தி ஏழு பக்கங்களை உடையதாக யூனிட் அஞ்சுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ஒரு ஐநூறு கொஸ்டின்ஸ் உள்ள கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன் லைனர் இருநூற்றி எழுபத்தி மூணு கொஸ்டின்ஸ் ஒன் லைனரா கொடுத்துருக்கிறோம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு இந்த ஒன் லைனரை தவிர்த்துட்டு பார்க்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ஒவ்வொரு ஆசிரியர்களும் அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்துக்கலாம். நானூற்றி தொண்ணூத்தி ஏழு பக்கங்களாக இந்த யூனிட் அஞ்சுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் ஆறு டோட்டலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வினாக்கள் தகவல்களை ஃபுல்லாமே தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஆறுக்கு கொடுத்துருக்கோம். முன்னூற்றி ஒரு பக்கம் உங்களுக்கு இதனுடைய டீடைல்ஸ். அடுத்து யூனிட் ஏழு, யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ஏழு பக்கங்கள். யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ஏழு பக்கங்களாக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணி இது ஒரு வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடலாக ஒரு கான்செப்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி இங்க கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலா இதுல இருக்கக்கூடிய வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் ஆறை கவர் பண்ணி ஐநூற்றி முப்பத்தி ஏழு பக்கங்களை உடையதாக இதை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது வந்து இதுதான் இப்போ பார்த்தா யூனிட் ஆறு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹிஸ்டரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆத்தருடைய புக்கு, ஸ்டாண்டர்ட் புக்கு, இதை ஃபுல்லாமே கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எண்ணூறு வினாக்கள் இந்த பகுதியில முன்னூற்று நாற்பத்தி ஏழு பக்கங்களை உடையதாக இரண்டாயிரத்தி எண்ணூறு வினாக்கள் ஒன்லி வேர்ல்டு ஹிஸ்டரியை கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அடுத்த புத்தகமானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வேர்ல்டு ஹிஸ்டரியுடைய கான்செப்டாக. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த், சரிங்களா, லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸான கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு unit ten, nine and ten, சரிங்களா? யூனிட் நைன் அண்ட் டென் அதை ஃபுல்லாமே கவர் பண்ணி இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முன்னூற்றி தொண்ணூறு பக்கங்களை உடையதாக இந்த கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா டென் வால்யூம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக பிடிஎஃபா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ புக்கா தேவை உள்ளவர்கள் புக்காவும் வாங்கிக்கலாம், பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்டோடையும் நம்ம கொடுக்குறோம். மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நம்ம இந்த பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். அதுக்கு பிறகு நம்ம ஸ்டாப் பண்றோம். ஆகவே தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான பகுதியை பெற்றுக் கொள்ளுங்கள். தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.